This letter is purely personal attack, purely character assassination.
மீன் பண்ணதே வேற.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு போவோம். பார்வதி ரொம்ப அழுதுட்டாங்க, பாவம் ரொம்ப அழ வச்சுட்டாங்க. ஸோ ஸ்கூல் டாஸ்க் போகுது இல்லையா, இந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து பார்வதி கொடுத்த கேரக்டர் இருக்குது பாருங்கள், வெளியிலேயே தெரியாத ஒரு கேரக்டர். வார்டன் ப்ளஸ் வந்து அந்த சமையல்லாம் பண்ணுறது, அசிஸ்டன்ட் வார்டன் வந்து எஃப்ஜே, ஓகேங்களா. அவங்க ரெண்டு பேருக்கு பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அதனால் பார்வதிக்கு என்னென்னா, ப்ரொமோவில் நான் தாண்டா வரணும், ப்ரொமோவில் நான் ரெகுலராக வரவேடா, நீங்கள் உள்ளே போயிட்டு கிளாஸுன்ட்டு அவங்கவுங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்க, நான் எப்போ தாண்டா என் பர்ஃபார்மன்ஸை காட்டுறது, தொப்பரா காட்டுறேன் அப்படின்னு ஒன்றுமே இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்கி அழுது கூப்பாடு போட்டு வழக்கம் போல் வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாருக்கும் மத்தியிலையும் பேசி அதை வீக்கெண்டில் விஜய் சேதுபதி கிட்ட வரைக்கும் நான் கொண்டு போவேன் அப்படின்ற வரைக்கும் போயிட்டாங்க. இதுதான் பார்வதி. ஸோ இந்த விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு மொட்டை கடுதாசி. அந்த மொட்டை கடுதாசியில் கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் வார்டன் எஃப்ஜேக்கு வந்து வேணுமனே வந்து காயப்படுத்திட்டு அவங்களுக்கு பிடிச்சமான தர்மலிங்கம் டீச்சரை அந்த கிச்சனுக்குள்ளே சேர்த்துக்கணும், வசப்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து வார்டன் வசந்தி அம்மா பிளான் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு மொட்டை கடுதாசி வச்சுங்களேன். அதாவது இந்த கேரக்டரில் இருக்கக்கூடிய தர்மலிங்கத்தையும் வசந்தி அம்மாவையும் சேர்த்து வச்சு ஒரு மொட்டை கடுதாசி வருது, அதுதானே. இது வந்து ஒரு ஃபன்னாக அந்த கேரக்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தவங்க பண்ணுறாங்க வச்சுங்க. இது தப்புன்னா அதே கேரக்டரில் இருந்தே வசந்தி அம்மா அட்ரஸ் பண்ணலாமே, நீங்கள் ஏன் வெளியில் வரீங்க? பார்வதியா ஏன் வெளியே வரீங்க? இதை ஏன் நீங்கள் பர்சனல் அட்டாக் என்ன பண்ணிட்டாங்க, பர்சனல் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு புலம்புறீங்க? இந்த மொட்டை கடுதாசை விடுங்க, இதுக்கு முன்னாடியே வந்து அந்த அமிர்தலிங்கம் கேரக்டரையும் இந்த வசந்தி அம்மா கேரக்டரையும் இணைச்சி பல நேரங்களில் கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் நீங்கள் அமைதியாக தானே இருந்தீங்க. இந்த மொட்டை கடுதாசி படிக்கும் போது கூட நீங்கள் வந்து பெருசாலாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலையே, உட்காந்து ரசித்து ருசித்து அதை அனுபவித்து சிரிச்சிட்டு தானே இருந்தீங்க. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக எழுந்து வந்து இது மாதிரிலாம் பண்ணலாமா, அது மாதிரிலாம் தப்பு தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் பண்ணீங்களே தவிர எமோஷனல் ஆகலை. எப்போவுமே பார்வதி ஸ்பாட்டில் எதுவுமே பண்ணுறதில்ல, போயிட்டு யோசித்து அதுக்கப்புறமா வந்து பிளான் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறது. இது தான் பார்வதி செய்திருக்குது இந்த விஷயத்துலையுமே. ஸோ அங்கே தான் வந்து பார்வதி பக்காவாக இதில் வந்து பிளான் பண்ணி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இதில் ஸ்கோர் பண்ணிக்க பார்க்குது. அவ்வளோதான். இது வேறு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளுங்க. இங்கே தான் வந்து பார்வதி வந்து இதுக்கெல்லாம் பயப்படுறாளா, ஐயோ பேர் கெட்டு போயிடுமே, பேர் தப்பாக போயிடுமே அப்படின்னு பயப்படுறாளா அப்படின்னு பார்த்தா இதை விட வந்து மாஸ்டர் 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 விஷயங்கள்லாம் உள்ளே செய்திருக்கு. தானாக வந்து தன்னுடைய பேரை கெடுத்துக்கிறதுக்கு பல விஷயங்கள் செய்திருக்கு. யாரும் வந்து பார்வதி பேரை கெடுக்கவே தேவையில்லைங்க, அந்த அளவு செய்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டருக்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை நீ கேரக்டராகவே இருந்து அட்ரஸ் பண்ணி இதை பாருங்கள், நான் வந்து ஒரு வார்டனாக இருக்கேன், என்ன வந்து ஒரு டீச்சரோட வந்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி பொட்டை கடிதாசு அனுப்பியிருக்காங்க, யார் என்னன்னு பார்த்து அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு நீ வசந்தி அம்மாவாகவே இருந்து பிரின்ஸிபல் கிட்ட சொல்லி இதை நீ முடிச்சு வச்சிருக்கலாம். ஆனால் வெளியில் கேரக்டர் வந்து வெளியில் வந்துட்டு ஐயோ இதை வந்து என்னை வந்து பர்சனல் அட்டாக் பண்ணிட்டாங்க, என் பேரை கெடுக்க பார்க்குறாங்க, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறாங்க, இதெல்லாம் தேவையா? நீங்கள் பண்ணாததா கேரக்டர் அசாசினேஷன் எல்லாரையுமே? அம்மா பார்வதி கூட இருக்கிற கம்ருதினியே பண்ணீங்களே அம்மா, இன்னி வரைக்குமே சொல்லலாம். அதை நீங்கள் பார்வதியாக மாறிட்டீங்க, வசந்தி அம்மாவாக இருந்து பார்வதியாக மாறிட்டு இதை பேசும்போது தான் பார்வதியினுடைய ஆரம்ப காலகட்ட விளையாட்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் அமைக்கு வாசிக்கிறாங்க வச்சுங்க, அந்த விளையாட்டுலாம் ஞாபகம் வருது. ஸோ வந்து இவங்க வந்து ஐயோ வெளியில் இப்படி ப்ரொஜெக்ட் ஆகிடுமே, ஐயோ என் பேர் கெட்டு போயிடுமே அப்படின்ற பயம்லாம் இல்லை. அப்படின்ற பயம்லாம் இருந்ததுன்னா இது ஏன் ஆபாசமாலாம் பேசியிருக்க போது, ஓவர் பசியாக இருக்குதுன்ட்டு கமருதீன் கூட ஏன் உட்காந்து பேசியிருக்க போது? இந்த ஒரு விஷயத்தை நான் மறக்கவே மாட்டேங்க. இந்த சீசன் முடிகிற வரைக்கும் சொல்லுவாங்க ஒரு ஒரு முறையும் பார்வதியை பேசும்போது, நீ எப்படி வந்து அந்த டைனிங் டேபிளில் உட்காந்துக்கின்னு, டைனிங் ஹாலில் உட்காந்துக்கின்னு, கமருதீன் கூட உட்காந்துக்கின்னு ஓவர் பசியாக இருக்குதுன்னு உடலுறவு சம்பந்தமான விஷயத்தை சாப்பாட்டில் கலந்து பேசி அசிங்கமாக இல்லை உனக்கு, ஆபாசமாக தெரியல, அது டபுள் மீனிங்கில் பேசி பச்சையாக அது வெளியே தெரியணும்னு உனக்கு தெரியாதா? அது வெளியே போகணும் தெரியாதா? அதை எல்லாரும் பார்த்து உன்னை காரி துப்புவாங்கன்னு தெரியாதா? அப்போல்லாம் உன் பேர் கெடணும்னு தெரியாதா? அப்போவே உனக்கு வந்து அதை பற்றி கவலை இல்லைன்னும் போது இப்போ இதெல்லாம் வந்து உனக்கு கவலை தரும்படியாக நீ நடிக்கிறதுன்றதை நாங்கள் நம்பணுமா பார்வதி? உனக்கு ஜால்ரா ஆச்சுங்கிறானுங்களே வெளியே, அவனுங்க நம்புவானுங்க. என்ன மாதிரி தெளிவாகிறவன் எவனுமே நீ போடுற இந்த ட்ராமாவை நம்பவே மாட்டானுங்க. ஐயோ இது தப்பாக வெளியே போகணும்னு தெரியாது, அந்த அறிவு இல்லையா? வெளியிலேயே அது கவலை இல்லைங்க. அவங்க அம்மா உட்கார வச்சு உடல் உறவு சம்மந்தமாக பேசின பொண்ணு தாங்க இது, இந்த பார்வதி. வெளியிலேயே அதை பற்றி அக்கறை பண்ணல, யார் என்ன வேணா சொல்லுங்க, நான் இப்படித்தான் அப்படின்னு தைரியமாக பேசுகிற பொண்ணாச்சு இது. ஏன் இதே கம்ருதீன் கூட சேர்ந்து நீ அடிக்கிற கூத்து இப்போ கூட வந்து ஸ்மோக்கிங் ரூமில் போயிட்டு ஏதோ கசமுசா நடந்ததுன்ற மாதிரிலாம் வந்து நம்ம கேட்குறோம், கேள்விப்படுறோம், பார்க்குறோம். ஸோ கம்ருதீன் மேலே காலை போட்டுக்கிறது, அவனை காலை அமுக்க சொல்கிறது, அவன் மேலே சாஞ்சிக்கிறது, என்னென்னமோ பண்ணியிருக்கியம்மா நீ. கம்ருதீன்னா ஓகேவா? கம்ருதீனோட உன்னை சேர்த்து வெளியில் வந்து பார்த்து கழுவி ஊற்றுனா பரவாயில்லையா? அப்போ அமீது தான் உனக்கு பிரச்சனை, அமீதோட உன்னை வந்து இணைச்சி பேசுறது தான் பிரச்சனை. இல்லைன்னா அமீதோட இணைச்சி பேசினவங்கள அவங்கள வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பதிவு பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்தணும். பாருங்க என்னை வந்து இவங்க வந்து கேவலப்படுத்தி பேசுகிறாங்க, அவங்க தப்பானவங்க, ஒரு பெண்ணுக்கே இந்த மாதிரியான நிலைமையை கொடுக்குறாங்கன்ற மாதிரி யார் லெட்டர் எழுதுனாங்களோ அவங்கள வந்து பப்ளிக் பண்ணி அவங்களுடைய பேரை டேமேஜ் பண்ணணும். உனக்கு வந்து அசிங்கமாக இருக்குதுன்றதெல்லாம் பிரச்சனையே இல்லை. உனக்கு அசிங்கமாக இருக்குதுன்னா நீ கம்ருதீன் கூடயே வந்து ஒரு எல்லை மீறி பழகுற தன்மையை வச்சுப்ப. உங்களுக்கு கூட லவ் கூட இருக்கட்டும், எந்த கர்மம் கூட இருக்கட்டும், நம்ம வெளியில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப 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 நாகரிகமாக நீ நடந்துட்டு இருப்ப. அப்பெல்லாம் உன்னை பார்த்தா தெரியவே இல்லையம்மா. அரோரா கூட பேசுனா உனக்கு அப்படி வயிறு எரியுத.
அதனால் இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியில் உன் பேர் கெடுன்ற பயம் உனக்கு இருந்ததுன்னா அந்த பேர் உன்னாலேயே நீ பண்ண வேலைகளாலேயே ஏற்கனவே கெட்டு நாறுது அப்படின்றது உனக்கு வெளியே வந்தால் தான் தெரியும். உன்னுடைய பேர் கெட்டுறதுக்கான காரணம் நீ தான் அப்படின்றத நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பல ஆபாசமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், உன்னுடைய எல்லாரையுமே நீ பின்னாடி பேசின விதம், நீ எல்லாரையும் புள்ளி பண்ணது, எல்லா விஷயங்களுக்கும் மூக்க நுழைச்சது, உன்னை வந்து பிக் பாஸ்லேருந்து விஜய் சேதுபதியிலேருந்து எல்லாரும் கழுவி ஊற்றுறதுக்கு காரணமான உன்னுடைய அடிப்படை கேவலமான குணாதிசயம். அது மாதிரி இருக்கக்கூடிய பார்வதி, ஐயோ இது தப்பாக போயிடும் வெளியில், என்னை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறாங்க, ஐயோ இது வந்து யார் எழுதுனா கேவலமாக இல்லையா அப்படி இப்படின்னு ஒரு ட்ராமாவை போட்டு சின்ன பிரச்சனையை பெருசாக்கி ஊதி ரொம்பல நான் வந்தேன் பாடுறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக பண்ண வேலையாக தான் இருந்தது. இதை எப்ஜே கிளியராக சொன்னான். அது ஒன் ஹவர் எபிசோடில் வரல, லைவில் போகும்போது கிளியராக சொன்னான். பார்வதிக்கு வேலையே தான் இந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அதை பதிவு பண்ணி தன்னை வந்து முன்னிறுத்துக்கிறதுக்காக எது ஒன்றா பண்ணோம், இது என்னுடைய வேலையை மற்றவங்களை தப்பாக காட்டுறதுக்கான முயற்சிகளை இது எடுக்கும் அப்படின்னு கிளியராகவே சொன்னால், இவங்க யாரை வந்துங்க தப்பாக வந்து காட்டணும்னு முயற்சி பண்ணல, எல்லாரையுமே காட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. கூடவே இருக்கிற அவன் கமருதீன் அவனை கூட வந்து தப்பாக காட்டுறதுக்கான முயற்சியை இவங்க எடுத்திருக்காங்க. அவங்களால மறுக்க முடியுமா? இல்லை பார்வதிக்கு பின்னாடி வந்து இங்கே வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க சில பூமர் மாமாசு. ஐயோ அதில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேர் சொல்ல விரும்பல, அவனாம் வந்து அப்படியே முட்டு கொடுக்குறான். ஏடா நீ பார்வதி வந்து பண்ணும்போது தப்பு பண்ணும்போதெல்லாம் எங்கடா போய் ஓடி ஒளிஞ்சிருந்த? ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு எவ்வளோ கேவலமான வார்த்தைகள் பெண்களை, ரம்யாவெல்லாம் தொழில் ரீதியாக வந்து அசிங்கமாக பேசியிருக்கு. சுபிக்ஷாவை சாதிய ரீதியாக கமருதீன் பேசும்போது அமைதியாக இருந்திருக்கு, பிரஜன் பேசும்போது அமைதியாக இருந்திருக்கு, இதுவும் கூட சேர்ந்து பேசியிருக்குது. சனியான் இருக்குது, எந்த மாதிரியான வார்த்தைகள், கனியெல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசியிருக்குது. ஸோ அரோராவை என்ன பேசுனாங்க, எந்த அளவு வந்து அது பஞ்சாயத்து ஆச்சு அப்படின்றதும் தெரியும். அவங்களாம் பெண்கள் தானே, பெண்களை பற்றியே வந்து தப்பாக பேசும்போது, அதுவும் பெண்ணிய போராளின்னு தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட இந்த பார்வதி பேசும்போது அப்போ எங்கடா போன பூமர் மாமா நம்ம அந்த மாமாவை கேட்க வேண்டியதாக இருக்குது. அதில் வந்து பெண்ணாக இருந்துக்கிட்டே வந்து இவங்க பெண்களை வந்து தரக்குறைவாக பேசியிருக்காங்களா இல்லையா அப்படின்றத பூமர் மாமாஸ் தான் தெரியப்படுத்தணும். அண்ட் வந்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தர்மலிங்கம் வசந்திக்கு ஒரு காதல் ஓடுது, இதுதான் கதை, இதுதான் பிளே அப்படி இருக்கும்போது அதை ஏன் நீ அக்செப்ட் பண்ண? இந்த பிளே எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே. கல்யாணம் பண்ணி வைக்கிறாலும் ஒத்துக்கணும், நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இந்த பார் கேரக்டர்லேருந்தே வந்து நம்ம தர்மலிங்கம் சொல்கிறார், எல்லாரையும் உறவுகளாக நீங்கள் யார் யார் எப்படி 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 பார்ப்பீங்கன்னும் போது தங்கச்சியாக பாப்பா அண்ணனா பாப்பான்னு சொல்லிட்டே வரும்போது பார்வதி வந்து வீட்டில் விளக்கேற்றுற குத்து விளக்கேற்றுற ஒரு பொண்ணாக பாப்பன்ற மாதிரி அவர் கேரக்டர்லேருந்து சொல்கிறார். ஸோ அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு இந்த மொட்டை கடுதாசி வந்தவொடனே ஒரு பிளான் பண்ணி இதை வச்சு நம்ம ஸ்கோர் பண்ணிக்கலான்னு பார்த்து பங்கமானது தான் மிச்சம் பார்வதிக்கு. ஏன்னா சமீபமாக இந்த மாதிரி அது போடுற பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, அதுதான் உண்மை. ஸோ வந்து இதை எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வரும்போது அட்ரஸ் பண்ணுவேன்னு எப்படி சொல்லலாம் நீ? அதனால தான் வந்து உன்னை வச்சு செஞ்சாங்க எல்லாருமே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி கண்ணீர் வடித்ததை காண முடியாமல் ரொம்ப மனம் வெதும்பி போயிருக்கக்கூடிய பார்வதி பேர் சொல்கிறோம், டேய் கர்மான்றது வந்து திருப்பி அடிக்கண்டா, முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும். ஓகேங்களா? அதுதான் வந்து நடந்திருக்குது. நீ என்ன செய்றியோ அது திருப்பி கிடைக்கும் ஐயா. அதனால் பார்வதி தப்பு பண்ணும் போதெல்லாம் எங்கே ஒளிஞ்சிருந்தீங்க? இந்த பூமர் மாமான்னு ஒருத்தனை சொன்னேன், இந்த அரோராவை பற்றி பார்வதி சொல்லும் போது அதை கடந்து போனான் அந்த மாமா. அரோராவை அவ்வளோ கேவலப்படுத்தி அந்த பொண்ணை கண்ணீர் வடிக்க வச்சு அதை சபையில் எடுத்துன்னு வந்து லிவிங் ஏரியாவில் நிற்க வச்சு பேச வச்சு, இந்த போனான ஒருத்தன் தர்பூசணி மண்டையன், அவன் வந்து பேசு பேசுன்னு சொல்லி இது பேசி, அப்போ தெரியலையா உனக்கு கேரக்டர் அசாசினேஷன் ஒருத்தரை பண்ணுறமே, தப்பாக பண்ணுறமே, உன்னுடைய புரிதல் தப்பாக இருக்குதுன்றதுக்காக அதை பொது தளத்தில் எடுத்துகிட்டு வந்து அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி உனக்கு தனிப்பட்ட வன்மம், அந்த பொண்ணு மேலே இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சி வக்கரம் இதெல்லாம் தீர்த்துக்கணுன்றதுக்காக நீ பண்ணும் போது, அப்போது அது பண்ணும்போது பார்வதி பண்ணும்போது வெளியில் இருந்த இந்த ஐயோ சோக்கால்டு இப்போ ஐயோ பெண்ணுக்கு இந்த மாதிரி பெண்ணை இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே, பார்வதி இவ்வளோ ரணப்படுத்துறாங்களே, காயப்படுத்துறாங்களே, உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையாடா, அழ விட்றீங்களாடா அப்படின்னு கதறிட்டு இருக்கிறீங்களாடா. அப்படின்னா எங்கடா போனீங்க நீங்கள்? அரோராவும் பெண் தானடா. ஸோ இந்த தகுதி என்பது பார்வதிக்கு கிடையாது. பார்வதி மற்றவங்களை வந்து என்னை வந்து இது மாதிரி டார்கெட் பண்ணுறீங்க, என்னை வந்து கார்னர் பண்ணுறீங்க, என்னை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க அப்படிலாம் வந்து உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறதுக்கான தகுதி பார்வதி கிடையாது. ஏன்னா பார்வதி பல பேருக்கு அதை செய்திருக்குது, பல பேர் அழ விட்டுக்குது, அது திருப்பி கிடைக்குது, அது திருப்பி வருது. அதனால் இதுதான் வந்து இன்றைக்கி நடந்த விஷயத்தில் நம்ம பார்த்தது என்னென்னா, சின்ன விஷயம், சப்ப மேட்ரு சொல்ல போனால் அந்த மேட்ரை ஊதி பெருசாக்கி அதில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தது, கிடச்சிது, செருப்படி தான் கிடச்சிது. இல்லை ஒரு நம்பிக்கை தான், கண்டிப்பாக வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி இதையுமே அட்ரஸ் பண்ணுவார், நம்ம போட்டு வைப்போம் ஒரு பிட்டை அப்படின்னு போட்டு வச்சுக்குது. இதை அவர் அட்ரஸ் பண்ணுவார் தான், கண்டிப்பாக இதை அட்ரஸ் பண்ணி தான் ஆவார் விஜய் சேதுபதி. அவர் எப்படி பண்ணுறாருன்னு தெரில, ஏன்னா அவரே நம்ப முடியல, அவர் வந்து எந்த மாதிரி ஒருதலை பட்சமாக செயல்பட்டு கொண்டு வருகிறார் அப்படின்றத சாண்ட்ரா அண்ட் பிரஜன் மேட்டர்லேயே பார்த்துட்டோம். அதனால் அவர் எந்த தீர்ப்போன்னா சொல்லிக்கிட்டோம். நம்ம மனசாட்சிக்கு நம்ம பார்க்கும்போது இது ஒரு டாஸ்க்கு, டாஸ்கில் எவ்வளோ எவ்வளோ டாஸ்கில் வந்து இது பிக் பாஸ் சீசன்களில் நிறைய உறவுகள் வந்து சம்மந்தம் இல்லாமலாம் வந்து அந்த டாஸ்க்குக்காக உறவுகளாக நடித்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இது ஒரு கேரக்டர் அவ்வளோதான். அப்படி எடுத்துகிட்டு போகிறத விட்டுட்டு இதை பர்சனலாக எடுத்துக்கின்னு அவ்வளோ உனக்கு வந்து இதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஐயோ இது தப்பாக போகுதுன்னா நீங்கள் எவ்வளோ கேவலங்களை உள்ளே செய்திருக்கிற, அப்போல்லாம் வந்து அது வெளியே போகணும்னு உனக்கு யோசனை வரலையா? ஸோ எல்லாமே தெரிஞ்சிருக்கு பார்வதிக்கு. நாம் என்ன ரியாக்ட் பண்ணால், நம்ம எப்படி கேம் ஆடினா அது எப்படி வெளியே போகும், எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு விளையாடக்கூடிய, எல்லா சூட்சுமங்களையும் சூழ்ச்சிகளையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு போட்டியாளர் தான் பார்வதி. அது போன்ற ட்ராமாவை வெளியில் வந்து இருக்கக்கூடிய ஜால்ராக்கள், நான் சொன்ன பூமர் மாமா அவனை மாதிரியான ஆட்கள்லாம் நம்பி அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி முட்டு குத்து பேசலாம். தெளிந்தவர்கள் என்னை போன்றவர்கள் கண்டிப்பாக பார்வதியை அறிந்தவர்கள் பார்வதி போடும் நாடகத்தை நம்புவதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.